ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். குரு பகவானின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. மூலம் 4 பாதம், பூராட 4 பாதம், உத்திராட 1ஆம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம். தனுசு ராசி நேயர்களுக்கு 18ஆம் படி கருப்பசாமியோட அருள் பரிபூர்ணமாக இருக்குது. கருப்பன் வாரான் எங்கள் கருப்பசாமி, கார்மேகம் போல வாரான் கருப்பசாமி. கார்மேகம் அப்படின்னா என்ன? கருப்புன்னு அர்த்தம். சனி பகவானுக்கும் காரின்னு ஒரு பேர் இருக்குது. ஸோ 18ஆம் படி கருப்பசாமியை கும்பிட்டோம்னா சனி பகவானுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். சனி பகவான் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. அர்த்தாசிரம சனி, 4ஆம் இட சனி. 4ஆம் இடத்துல சனி இருந்தாருன்னா குடும்பத்துக்கு ஆகாதும்பாங்க. 4ஆம் இடம் சுகஸ்தானம். மீன ராசிக்கு பயிற்சியாகி போகிறாரு. ஏற்கனவே தனுசு ராசிக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், சனி பயிற்சி பலன்கள்னு. இந்த வீடியோ பதில் என்ன சொல்கிறேன்னா, இந்த அர்த்தாஷ்டம சனி அடுத்து என்னென்ன பீடியெல்லாம் போகும், அடுத்து சனி பகவானோட ஆதிக்கம் எப்படி இருக்கும், அடுத்து வருகின்ற ஒரு 8 வருஷத்துக்கு எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் சொல்கிறேன். நான் விரிவாக சொல்லலை, சுருக்கமாக சொல்கிறேன். நிறைய பேர் வீடியோ லென்த் அதிகமாக இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. அதனால் தனுசு ராசிக்கு இந்த தகவலை வந்து கொஞ்சம் தெளிவாகவும் சுருக்கமாகவும் சொல்கிறேன். சப்ஜெக்ட்டுக்கு நேரடியாகவே வந்துடுறேன். 4ஆம் இடம் சனி பகவான் மீன ராசியில் இருக்கிறாரு. மீனம் வந்து காலபுருஷ சக்கரத்தின் 12ஆம் இடம், குருவின் ஆட்சி வீடு. சனி பகவான் ஒரு சுற்றி சுற்றி இங்கே வந்து முடிக்கிறாரு. மேசத்தில் ஆரம்பிப்பார். மேசம் வந்து அவர் நீச வீடு. ஆரம்பிக்கும் போதே நீச வீட்டில் ஆரம்பிக்கிற கிரகம் சனி பகவான் தான். ஆரம்பிக்கும் போதே உச்சத்தில் ஆரம்பிக்கிற கிரகம் சூரியன். அதனால தான் அவரை வந்து உதய சூரியங்கிறோம், சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறோம். சனி பகவான் வந்து ஆரம்பிக்கும் போதே வந்து நீசத்தில் ஆரம்பிப்பார். அதனால தான் காரிருள் காரிங்கிறோம். புரியுதா? இப்போ கருப்பசாமி கரெக்டாக வந்துட்டார் பாருங்க. ஏன்னா அந்த கருப்புக்கு சொந்தக்காரன் தான் சனி பகவான். சனி பகவானுக்கு உடைய தாக்கம் குறையணும். சனி பகவானுடைய தாக்கம் இருக்குது. எனக்கு சனி மகா திசை நடக்கு, ஜாதகத்தில் சனி புத்தி நடக்கு, தசை ஏதோ நடக்குது, ராகு திசை நடக்கு, அதில் சனி புத்தி நடக்கு அப்படின்னா 18ஆம் படி கருப்பசாமி கும்பிட்டோம்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். 18ஆம் படி கருப்பசாமி, ஐயப்பன், ஐயனார், சாஸ்தா இந்த தெய்வங்களை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா சனி பகவான் வந்து காலபுருஷ சக்கரத்தின் முதல் இடமே நீசந்தான். அவர் நீசத்தோடு தான் ஆரம்பிக்கிறாரு. நீசத்தோட ஆரம்பித்து ஒவ்வொரு வீடாக போயிட்டு வருவார். ஒரு வீட்டுக்கு 2.5 வருஷம், கடைசியில் மீனத்தில் முடிப்பார். குரு வீட்டில் வந்து முடிப்பார். 30 வருஷம் ஆயிரும். ஒரு சுற்றி சுற்றி வந்தாருன்னா 30 வருஷம் மெதுவாக போய் மெதுவாக வருவார். கெடுக்கிறதா இருந்தாலும் மெதுவாக கெடுப்பார். ஸ்லோ பாய்சன் மாதிரி மெதுவாக கெடுப்பார். கொடுக்கறதா இருந்தாலும் நல்லா கொடுப்பார். அவர் கொடுக்குற பலன்கள்லாம் நீடிச்சு இருக்கும். இப்போ தனுசு ராசிக்கு வந்து சனி மகாதசை, சனி பகவான் கோச்சாரத்தில் நல்ல நிலைமையிலிருந்து பலன் கொடுத்தாருன்னா வாழ்நாள் முழுக்க இருக்கும். அவன் வாழ்ந்து அவன் அந்த சொத்து பத்து அவன் மகனுக்கு, பேரனுக்கு, பேத்திக்கு எல்லாத்துக்கும் போகும். அதனால சனி பகவான் கொடுக்கறது வந்து நீலைத்து நீடித்து இருக்கும், சிரஸ்தன்மையோடு கொடுப்பாரு. சரியா? அவர் வந்து காலபுருஷ சக்கரத்துல 2 வீட்டுக்கு வந்து அவர் வந்து அதிபதியாக வராரு. சர வீட்டுக்கு வருவார், ஸ்திர வீட்டுக்கு வருவார்.
அதாவது அவர் கொடுக்கறது வந்து ரொம்ப இதாக இருக்கும். சரியா நேயர்களே? கும்பராசி ஒரு ஸ்தர வீடு, மூல திரிகோண ராசியில ஸ்தர வீடு பெற்றவர் வந்து 2 கிரகங்கள் தான். ஒன்று சூரியன், ஒன்று வந்து சனி பகவான். 2 பேருமே மூல திரிகோண ஆட்சி பெறுறது வந்து ஸ்தர வீட்டில் படுவாங்க, மற்ற கிரகங்கள் பெறாது. சரியா? இதெல்லாம் ஒரு சூட்சுமம் ஜோதிடத்தில். இதெல்லாம் ஜோதிடத்தில் ஆராய்ஞ்சு பார்க்கணும். சூரியனுக்கு நிகரானவர் சனி பகவான், சூரிய புத்திரன். அதனால சனி பகவானை வந்து நம்ம ஈஸியாக எடை போடவே முடியாது. ஓகே நேயர்களே, அந்த சனி பகவான் வந்து இப்போ மீனத்துக்கு வந்து ஒரு சுற்றி சுற்றி வந்து உங்க ராசிநாதன் குரு பகவான் வீட்டில் சரண்டர் ஆறாரு. அதாவது அங்கே வந்து முடிக்கிறாரு, தன்னோட சுத்தம் முடிக்கிறாரு. அப்படி முடிக்கும் போது அது உங்களுக்கு 4வது வீடாக இருக்கு. தனுசு ராசிக்கு 4வது வீடாக இருக்கு அந்த காலபுருஷ சக்கரத்தின்படி. அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஒவ்வொரு வீட்டில் அவர் பார்த்த அனுபவங்கள், அந்த ராசிக்காரன் செய்த வினைகள், கர்மங்கள் எல்லாத்தையுமே வந்து மீனத்துல வந்து குரு கிட்ட சொல்லுவாரு. குரு தேவகுரு பிரகஸ்பதி வீட்டில் மீனத்துல சொல்லுவாரு. அப்படின்னு என்னன்னா, ஒரு மாணவன் வந்து ஒரு டீச்சரை பார்த்து தன்னோட அனுபவத்தை ஷேர் பண்ற மாதிரி. அப்படி ஒரு அருமையான அமைப்பு தான் வந்து மீனத்துல சனி பகவான் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் குருவும் உங்க ராசியை பார்க்குறாரு. நல்ல அமைப்பு தாங்க. சரிங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க அத்தாஸ் மாஸ்டர்ல தனுசு ராசிக்கு அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு. ஒன்றும் ஆகாது. அடுத்த வருகின்ற 8 வருஷத்துக்கு நல்லா இருப்பீங்க. ஜனன ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கிறவங்களுக்கு தான். நான் எல்லாருக்கும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்ல மாட்டேன். அடுத்த ஒரு 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு போனாலும் சரி, 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போனாலும் சரி, நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. 8 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நல்ல நிலைமையில இருக்கணும். எப்படியா நல்ல நிலைமையில இருப்பார் அதை சொல்லணும்ல. பத்தொன்பதா சொல்லிட்டு போக முடியாதுல்ல. போதி ஜோதிடத்தில் எப்பயுமே நான் வந்து கொஞ்சம் அறிவியல் ரீதியாகவும் கணித ரீதியாகவும் தான் பேசுவேன், புள்ளி விவரத்தோட தான் பேசுவேன். நேரடியாக அப்பேராகி கேள்விப்பதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். தனுசு ராசிக்கு வருவேன். மிதுனத்துக்கும் கன்னிக்கும் வந்து நேரடியாக அப்பேராகி அவங்களுக்கு ராசி பலன் சொல்லிட்டு கேட்ட கேள்விகளுக்கு கமெண்ட்ஸில் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கும் அந்த வாய்ப்பு வரும். எப்படியும் ஒரு 10 நாளுக்கு ஒரு தடவை ஒரு வீடியோ போடுவேன். நேரில் அப்பீராவே நேர்களே ஒரு நல்ல செய்தியை சொல்கிறேன். நம்ம சேனலில் வந்து மெம்பர்ஷிப் எனாபிள் பண்ணியிருக்கிறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து என்ன சொல்ல வரேன்னா, மூணாம் மீனத்தில் வந்து அவர் உட்கார்றாரு. மீனம் வந்து ஒரு நீர் ராசி, உபய ராசி. மீனம் வந்து உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணனுடைய கண்ட்ரோல் இருக்கிற ராசி. பொதுவாகவே நீர் சம்மந்தப்பட்ட ராசிக்கெல்லாம் பெருமாளோட கண்ட்ரோலில் தான் வரும். நீர் நிலம் ரெண்டுக்குமே பெருமாள் வர்றாரு. நெருப்புக்கு தான் சிவன் வருவார். சரியா? ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை காக்கிற தெய்வம் வந்து பெருமாள் தான். படைக்கிறவர் பிரம்மா, அழிக்கிறவர் சிவன், காக்கிறவர் வந்து பெருமாள். பெருமாள் வந்து ரொம்ப வந்து பொறுமையான கிரகம், கோவப்பட மாட்டார். 10 அவதாரம் எடுத்திருக்கிறாரு. சரியா? நிறைய கேரக்டர்லாம் நிறைய செஞ்சிருக்கிறாரு. நல்லா பாருங்க, ஒரு நிதானமாக இருக்கிறவங்க, பொறுமையாக இருக்கிறவங்கள தான் நிறைய சாதகங்கள் செய்ய முடியும். அதுக்கான மற்ற கடவுளெல்லாம் குறைச்சி சொல்லலை. ஆனால் பெருமாளுக்கு வந்து நிறைய சாகசங்கள் நிறையா இருக்குது. 10 அவதாரம் எடுத்திருக்கிறாரு. காக்கும் கடவுள். காக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு தாய் ஒரு பிள்ளைய பெத்துருவா, ஆனால் அந்த பிள்ளையை வளர்க்குறான் பார்த்தியா, தகப்பன் எவ்வளோ கஷ்டப்படுவான் தெரியுமா? அது மாதிரி தான் ஒரு தகப்பனுக்குள்ள கடமை பெருமாளுக்கு உண்டு. அந்த பெருமாள் வந்து மீன ராசியில் வந்து 2 நட்சத்திரத்துக்கு வேண்டிய வர வருவார். அனுசம் ரேவதி. அனுசம் சனி பகவானுடைய நட்சத்திரம். சாரி, அனுசம் இல்லை, உத்திரட்டாதி.
அனுசமும் சனி பகவான் நட்சத்திரம் தான். உத்திரட்டாதி வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். அதுபோக ரேவதி வந்து புதனுடைய நட்சத்திரம். ரெண்டுமே வந்து பெருமாளுக்கு வேண்டிய நட்சத்திரங்கள். அதனால தான் வந்து மீன ராசியை வந்து பெருமாளோட ஆதிக்கம் உள்ள ராசி. அதுபோக ஒரு நீர் ராசி. பெருமாளும் வந்து நாராயணன். நாராயணம்னா என்ன? நீர்னு அர்த்தம். அயனம்னா இருப்பவன் அர்த்தம். எப்பவுமே நீரில் இருப்பவன், குளிர்ந்த தேகத்துக்கு உடையவன். சரியா? அதனால தான் பெருமாளை வந்து திருப்பால் கடலில் வச்சிருக்கிறாங்க. அவரை சுற்றி கடல் தான் இருக்குது. சரியா? கடலில் தான் இருக்கிறார். வைகுண்டங்கிறது கடல் தான், திருப்பால் கடல் தான். சரியா? அதனால மீன ராசி வந்து பெருமாளுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால அங்கே வந்து கருப்பசாமியோடைய ஒரு ஆட்சி இருக்குது. ஏன்னா காக்கும் தெய்வம் பெருமாளுக்கு வந்து காவல் காக்கிறவர் 18ஆம் படி கருப்பசாமி தான். 18ஆம் படி கருப்பசாமியோடைய அணுக்கரை இருந்துச்சுன்னா சனி பகவானுடைய தொந்தரவு இருக்காது. அதை வாயிலாக அதை இந்த வீடியோ மூலியம் தெரியப்படுத்துக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். பலன்கள் சொல்கிறேன் நான். சரியா? பலன்கள் எல்லாரும் தான் சொல்கிறாங்க. பலன்கள்லாம் ஒரு பக்கம் இருக்குது. சரியா? 10ஓடு 11 அத்தோடு இது ஒன்று போயிடும். ஆனால் சில விஷயங்களை சொல்லும்போது நீங்கள் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. அந்த வழிபாடு பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? விருப்பம் இருக்கிறவங்க செய்யுங்க, யாரையும் நான் வற்புறுத்தலை. விருப்பம் இருந்து செஞ்சீங்கன்னா நல்லபடியாக இருப்பீங்க. சரியா நேர்களே? இப்போ வந்து 4ஆம் இடத்துல சனி பகவான் வராரு. அவர் வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. பொதுவாக சனி பகவான் வந்து தான் ஒரு இடத்துல இருந்து அவர் ஒரு 4 ராசியை பார்க்கக்கூடாது. 4 ராசியை பார்த்தா தான் எரிச்சல் அடைவார், டென்ஷன் அடைவார். நம்மளை மனிதன் மாதிரி தான் அவருடைய உறவும் இருக்கும். ஒரு மனிதன் வந்து ஒரு திருமணத்துக்கு போகிறான், அங்கே அவனுக்கு வேண்டியவர் இருந்தாங்கன்னா அவன் டென்ஷன் ஆக மாட்டான். அவங்ககிட்ட சந்தோஷமாக பேசி நல்லா கலந்துட்டு வந்துடுவான். போன இடத்துல ஆகாத ஆள் இருக்கான், எதிரி இருக்கானா மூஞ்சியை தூக்கிட்டு வந்துடுவான். அவனுக்கு நல்ல நிலைமையில இருக்க மாட்டான். அவன் மைண்ட் நல்லா இருக்காது, அப்செட் ஆயிடுவான். அது மாதிரி தான் ஒரு மீனத்தில் இருந்தாருன்னா ரிஷபத்தை பார்க்குறாரு, அடுத்து வந்து கன்னியை பார்க்குறாரு, அடுத்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்கள் ராசியை பார்க்குறது திருஷ்டி தான். அதுக்கு வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கண்ணு பட போதையான ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதுல சில தகவல் சொல்லியிருக்கிறேன், திருஷ்டி எப்படி கழிக்கணும்னு. ஆனால் தனுசு வந்து ஒரு பிடித்த ராசி தான், குருவின் ராசி தான். குரு வீட்டிலிருந்து குரு வீட்டையே பார்க்குற ஒரே கிரகம் வந்து சனி பகவான் தாங்க. அந்த ஸ்பெஷாலிஸ்ட் வந்து சனி பகவான் தான் இருக்கும். ஜோதிடத்தில் வந்து ஒரு நம்ம ஜோதிடத்தில் உள்ள போய் பார்க்க பார்க்க வந்து நிறைய அற்புதங்கள் இருக்கும். 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள், 12 ராசிக்குள்ள அந்த காம்பினேஷன் தொடர்புகள்லாம் பார்த்தோம்னா அளப்பரிய விஷயத்த இருக்கும். அதை வந்து ஒரு ஜோதிடர் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், யோசிச்சுட்டே இருக்கணும். இப்போ நான்லாம் வந்து 6 மணி நேரம் தான் தூங்குவேன். தூங்கும்போது கூட சில நேரம் என்ன நான் நிதானத்தில் இருக்கும்போது ஜோதிடத்தை பற்றி யோசனை பண்ணுவேன். இந்த கிரகம் இந்த வீட்டுக்கு எப்படி இருக்குது, அந்த வீட்டுக்கு எப்படி இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, இப்போ எப்படி இருக்குது, பொதுவாக எப்படி இருக்குது, எப்படி தொடர்பு அப்படின்னு பார்க்கும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் வரும். இது ஒரு மேக்ஸ் தான். மேக்ஸுக்கு விட கண்டுபிடிக்கிற மாதிரி தான். சரியா? சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மேக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வீட்டுக்குள்ளே 4 ரூம் செவத்திலும் மேக்ஸ் எழுதிட்டே இருப்பாங்க. அவங்களாம் மேக்ஸில் ஒரு பைத்தியம் மாதிரி இருப்பாங்க. அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரியா? அது எதுக்கு சொல்ல வரேன்னா, அது மாதிரி தான் ஜோதிடத்தை வந்து நம்ம எப்போ எவ்வளோ நாச்சும் தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து இருக்குது, அறிவை பொறுத்து இருக்குது, ஆண்டவன் கொடுத்த அருட்கொடையை பொறுத்து இருக்குது. அதை அப்படி கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, குரு வீட்டில இருந்தே குரு வீட்டை பார்க்குற ஒரே கிரகம் வந்து சனி பகவான் தான். 10ஆம் பார்வையால பார்ப்பார். சரியா? இது எந்த மற்ற கிரகங்களும் எதுக்குமே வராது. சரியா? மற்ற கிரகங்களுக்கு எதுக்குமே வராது. அது இவருக்கு மட்டும் தான் வரும். யாருக்கு?
சனி பகவானுக்கு மட்டும்தான் வரும். அந்த அமைப்பு நல்லா இருக்கும். சரியா நேர்களே? செவ்வாயும் பார்ப்பார். 4 7 10 செவ்வாய்க்கு இருக்குது. 4 7 8. ஆமாம், செவ்வாய்க்கு வந்து 4 7 8 தான். செவ்வாய் பார்வை 4 7 8 தான். சனி பகவான் மட்டும் தான் 10ஆம் பார்வை 3 7 10. ஸோ குரு வீட்டிலேருந்து குரு வீட்டே பார்க்குற கிரகம் வந்து சனி பகவான் தான். இப்போ அந்த வீட்டில் இருக்கிறதுனால பெருசாலாம் ரொம்ப பாதிப்பு கொடுக்க மாட்டார். இந்த அர்த்தாஷ்டம சனியில் வந்து பெருசாலாம் பாதிப்பு கொடுக்க மாட்டார். குறிப்பாக வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு 3 6 11 இந்த இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. லக்கணத்துக்கும் ராசிக்கும் பார்க்கணும். சரியா? நான் அந்த காம்பினேஷன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இதில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறேன். அதாவது நீங்கள் வந்து தனுசு ராசி தனுசு லக்கணம் 3ஆம் இடத்துல கும்பத்தில் இருந்தாருன்னா ரொம்ப கடுபலங்களை கொடுக்க மாட்டார். அது போக வந்து இப்போ 3ஆம் இடம் கும்பத்தில் இருக்கிற ராசிக்கு நீங்கள் வந்து கன்னியா லக்கணத்தில் பிறந்தாலும் எந்த கடுபலங்களை கொடுக்க மாட்டார். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த 3 6 11 10 இந்த காம்பினேஷன் படி பார்த்தோம்னா கன்னியா லக்கணம், மீன லக்கணம், மிதுன லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், ரிஷப லக்கணம், மேச லக்கணம், இந்த 7 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ யாருக்கு சார் பிரச்சனை இருக்கும்? லக்கண ராசிக்கு சனி பகவான் 2 4 7 8 12 வரக்கூடாது. இதில் 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா 4ஆம் இடம் வந்து ஒரு கேந்திரம் தான். ஒரு கேந்திரத்தில் பாவகரம் இருக்கலாம். ஆனால் தாயோட அன்பை கெடுப்பார், தாய்க்கு சில பிரச்சனை கொடுப்பாரு, வீடு மனை கட்ட முடியாது, அதில் சில பிரச்சனை இருக்கும், வண்டி வாகனத்தில் பிரச்சனை இருக்கும், கால்நடை வச்சிருந்தா பிரச்சனை இருக்கும். ஸோ 4ஆம் இடம் ஆதிபத்தியத்தை கெடுத்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும். 40 வயசுக்கு மேலே நல்லா இருப்பாங்க, 40 45 வயசுக்கு மேலே. 7ஆம் இடத்துல இருந்தாருன்னா திக்பலம் அடைவார், ஆயுள் தீர்க்கத்தை கொடுப்பாரு, நல்லா தொழில் பண்ணுவாங்க. இவங்களுக்கும் திருமண அமைப்பில் சில பிரச்சனைகள் இருக்கும், கணவன் மனைவி உறவுல சில பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் வாழ்க்கை ஒரு நல்லபடியாக போகும். தொழில் ரீதியாக நல்ல ஏற்றத்துக்கு போவாங்க. 7ஆம் இடத்துல சனி இருக்காருன்னு யாரும் கவலைப்படாதீங்க. ஸோ 4 7 ஒரு ஆப்ஷனில் போயிடும். இந்த 2 8 12 தான் ரொம்ப மோசம். சரியா? 8ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, 2ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, ராசியில் இருக்கக்கூடாது. ராசிக்கு 2 12 ராசியில் இருந்தாருன்னா ஏழரை சனின்னு அர்த்தம். நீங்கள் வந்து பிறக்கும் போதே வந்து ஏழரை சனியில் பிறந்திருக்கேன்னு அர்த்தம். அப்படி பிறந்தவங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ தனுசு ராசியில் வந்து சனி பகவான் விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த 3 இடத்துல இருக்கிறவங்களுக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரியா நேர்களே? அவங்க தான் 18ஆம் படி கருப்பசாமி கும்பிடணும். சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் கஷ்டம்னா இல்லை, அப்படி யாருக்குமே இருக்காதுங்க. சரியா? எந்த ஒரு விஷயமே வந்து எல்லாத்துக்கும் நடக்காது, சில பேருக்கு நடக்கும். அதைத்தான் வந்து நம்ம பிரித்து சொல்லணும். வழியை புத்தகம் போதான் சொல்லிட்டு போகக்கூடாது. இப்போ வந்து யூடியூப்பில் வந்து பலன்கள் சொன்னால் ஒன்றும் சரியில்லைன்னு மொத்தமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு மொத்தமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. யாருக்கு சரியில்லை யாருக்கு நல்லா இருக்குன்னு பிரித்து சொல்லணும். லக்கண ரீதியாக, அந்த ராசி ரீதியாக, நட்சத்திர ரீதியாக சொல்லிட்டு போகணும். இப்போ பூராட நட்சத்திரத்துக்கு சரியில்லை. பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க நட்சத்திரநாதன் குரு சுக்கிரன் சரியில்லை. ஏப்ரல் 29ஆம் தேதி வரைக்கும் சரியில்லை அவர். அதுக்கு பின்னாடி தான் அவர் வந்து வக்கர நிவர்த்தி ஆகி 5ஆம் இடத்துக்கு போனாரா நல்ல நிலைமையில இருப்பார். ஸோ பூராட நட்சத்திரத்துக்கு இப்போ கொஞ்சம் சிக்கலில் தான் இருக்கிறீங்க. சரியா? குடும்பத்தில் பிரச்சனை, குடும்ப உறவுல பிரச்சனை, தாய்க்கு பிரச்சனை, தாய் வழி உறவுல பிரச்சனை. சரியா? அதுபோக வந்து ட்ராவல்ஸு, லாஜிஸ்டிக் வச்சுருக்கிறவங்க, இந்த பஸ்ஸு டிரைவர், கண்டக்டரு, இப்படி நிறைய இப்படி இந்த வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை, பில்டிங் ப்ரொமோட்டருக்கு பிரச்சனை, கட்டட கலைஞர்களுக்கு பிரச்சனை, போர்டிங் அண்ட் லாடிங் வச்சுருக்கவங்களுக்கு பிரச்சனை, அதுபோக வந்து விவசாயம் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை, கால்நடை வச்சிருக்கவங்களுக்கு பிரச்சனை, பால் உற்பத்தியாளர்களுக்கு பிரச்சனை, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இவங்கெல்லாம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் இந்த மாதிரி விஷயத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறாங்க. சூரியன் அடுத்து வந்து 4ஆம் இடத்துக்கு போறாரு. சூரியன் போகிறதால உத்திராட நட்சத்திரத்துக்கு சில பிரச்சனை வரும், குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும், தேக ஆரோக்கிய பிரச்சனை வரும். ஏன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானம் அல்லவா, தேக ஆரோக்கிய பிரச்சனை வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் 18ஆம் படி கருப்பசாமி கும்பிட்டீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் அங்கே போகும்போது அங்கே எல்லாருமே இருக்கிறாங்க. சுக்கிரன், புதன், ராகு, சூரியன் 4 கிரகங்கள் இருக்கு. சந்திரன் அன்னைக்கு இருக்கிறாரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு தான் அவர் போறாரு. அவருடைய சுய நட்சத்திரத்தன்னைக்கு தான் அவர் வந்து அவர் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போறாரு. மார்ச் 29ஆம் தேதி. மார்ச் 29ஆம் தேதி என்னைக்கு வருது? கரெக்டாக அமாவாசை அன்னைக்கு வருது. சரியா நேர்களே? பங்குனி அமாவாசை சனிக்கிழமை தான் கரெக்டாக போறாரு. சனிக்கிழமை இரவு 9:30 மணிக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போறாரு. சனிக்கிழமை 29/3/2025 பங்குனி 15 இரவு 9:30 மணிக்கு மேலே 9:35க்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போறாரு. நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறதா இருந்தால் மறுநாள் போங்க, ஞாயிற்றுக்கிழமை போங்க. சரியா? ஞாயிற்றுக்கிழமை காலையில் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை கும்பிட்டுட்டு 18ஆம் படி கருப்பசாமி கும்பிட்டு வாங்க. பெருமாள் கோயில் இல்லைன்னா சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு காலபைரவரை கும்பிடுங்க. சரியா? காலபைரவரை கும்பிடுறது சால சிறந்தது, அதை செய்யலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படி போகும்போது வந்து அங்கே சூரியனும் போயிடுவார். சூரியன் வந்து மறுநாள் போகிறாரு, 15ஆம் தேதி தான் அங்கே போகிறாரு. இருந்தாலும் சூரியன் அந்த பார்டருக்கு போயிடுவார். பங்குனி மாதம் வந்து அவர் கண்டிப்பாக மீனத்துக்கு போயிடுவார். எதுக்கு சொல்ல வரேன்னா, அன்றைக்கி கிரகணமும் கிரகணம் வந்து 14ஆம் தேதி கிரகணம் வேற, கிரகணம் நாளைக்கு தான் கிரகணம். சரியா? கிரகணத்தை இந்த ஊடால ஒன்று சொல்லும் போது ஒன்று வந்துடுது. அமாவாசை பற்றி பேசும்போது பௌர்ணமி, இன்னைக்கு பௌர்ணமி நடக்குது. இப்போ பௌர்ணமி நடந்துட்டு இருக்குது. நாளைக்கு மதியம் வரைக்கும் இருக்குது. இந்த வீடியோ நைட்டில் தான் கிடைக்கும். நைட்டில் கோயிலுக்கு போகிறவங்க போயிட்டு வாங்க. நாளைக்கு கிரகணம், நாளைக்கு காலையில் கிரகணம் வந்து 9லேருந்து மதியம் 3 வரைக்கும் இருக்குது. அந்நேரம் கோயிலுக்கு போகலாம். நடலாம் திறந்து தான் இருக்கும். ஏன்னா இங்கே வந்து தெரியாது, இந்தியாவில் தெரியாது. அதனால நட திறந்து தான் இருக்கும். கோயிலுக்கு போகலாம். கிரகணம் நடக்கும்போது இறைவனை தொழலாம். கிரகணம் நடக்கும்போது நீங்கள் வந்து சக்தி வழிபாடு இல்லை விநாயகர் வழிபாடு பண்ணினீங்கன்னா 3 பிறவியில் எடுத்த புண்ணியம் சேரும். அதனால் நாளைக்கு வந்து தயவு செய்து கிரகணம் 9:30 மணிலேருந்து மதியம் 3 மணி இருக்குது. காலையிலே கோயிலுக்கு போயிருங்க. விநாயகர் கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா அம்மன் கோயிலுக்கு போய் ஒரு சூடத்தைனாச்சும் பொருத்தி சாமி கும்பிட்டு போங்க. இதெல்லாம் சூட்சுமம், இதெல்லாம் செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டேன், ரத்த நிலான்லாம் போட்டு போட்டேன், ஒரு மேஜிக்கெல்லாம் படம் போட்டு போட்டேன். அதை யாரும் நிறைய பார்க்கல. நம்ம எதனாச்சும் சூட்சுமம் வச்சு சொல்ல வந்தோம்னா யாரும் பார்க்க மாட்டாங்க தனுசு ராசியில். சரியா? அதனால் நான் சில ஆன்மீக ரீதியாகவும் சில தகவல்கள் சொல்லுவேன். அதை வந்து சில நாளுகளில் சொல்லுவேன். அந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா நேர்களே? ஏன்னா கிரகணம் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் 4ஆம் இடத்துல நடக்கு. ஏற்கனவே 4ஆம் இடத்துக்கு அர்த்தம சனி ஆக போகுது. சரியா? 10 கூடிய புதனும் வந்து நல்ல நிலைமையில் இல்லை. 4ஆம் இடத்துல அவர் வந்து வக்கரகதியில தான் இருக்கிறார். 15ஆம் தேதிக்கு மேலே தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. ஸோ இப்படி பல காம்பினேஷன் இருக்கிறதுனால நாளைக்கு தயவு செய்து கோயிலுக்கு போயிருங்க. அது உங்கள் சாய்ஸ் தான். ரைட் சார். இப்போ 18ஆம் படி கருப்பசாமி வந்து 4ஆம் இடத்துல சனி பகவான் ஆக்கிரமிப்பு பண்ணுறதுனால அவர் வணங்குறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக 18 படிங்கிறது வந்து ஐயப்பனை குறிக்கும். சரியா? 18ஆம் படி கருப்பசாமியே வந்து கேரளாலேருந்து வந்தவர் தான். கேரளாலேருந்து மதுரைக்கு வந்தவர் தான். அழகரை வந்து அழைச்சிட்டு போகலாம் வந்தார். அழகரை வந்து அழகர் கோயிலிருந்து அவரை எடுத்துகிட்டு போயிடலாம், அவரை அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்தவர் தான். ஆனால் அழகரோட அழகில் மயங்கி அவர் கடுமையாயிட்டார். வந்து அந்த 18 பேரை கொண்டுட்டு இவர் அந்த 18 மேலே உட்காந்துட்டாரு. மதுரை அழகர் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. அர்த்தமாஷ்டமி நடக்கிறதுனால அழகர் கோயிலுக்கு போயிட்டு கீழே வந்து அழகர் இருப்பார்.
அழகர் வந்து மலைக்கு அடிவாரத்தில் இருப்பார். அவர் காவல் தெய்வம் வந்து கள்ளழகர் இவர் இருப்பார், கருப்பசாமி. கருப்பசாமியை நமஸ்காரம் பண்ணிட்டு அழகரை கும்பிட்டுட்டு மேலே வந்து பழமுதிர்ச்சோலை இருக்குது, முருகப்பெருமானை கும்பிட்டுவாங்க. முருகப்பெருமான் வந்து ஒரு மனமகிழ்வோடு உட்காந்துருப்பார். வள்ளி தெய்வானையோட பழமுதிர்ச்சோலை இருக்கிறாரு. அதுக்கு மேலே தீர்த்தக்கரை ராக்கு இருக்குது. அங்கே நீராடிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சகல மோட்சமும் தீரும். நூபுர கங்கைம்பாங்க, சரியா? சிவன் கிட்ட இருக்கிற கங்கை மாதிரி இங்கே ஒரு நூபுர கங்கை. அதில் ஒரு கதை இருக்குது. அந்த கதைக்கெல்லாம் போக வேண்டாம். இன்னொரு நாள் நான் சௌரியப்படும் போது சொல்கிறேன். இந்த 18 படியிலுமே 18 தத்துவங்கள் இருக்குது. அந்த தத்துவத்துப்படி நடந்துக்கிட்டோம்னா நமக்கு இந்த ஏழரை சனி, அஷ்டமச்சனி, ஜென்மச்சனியில் எந்த பிரச்சனையும் வராது. காமத்தை விடணும், அடுத்து குரோதம், அடுத்து லோபம், அடுத்து மதம், அடுத்து வந்து மாச்சரியம், அடுத்து டம்பம், அடுத்து அகந்தை, அடுத்து சாத்வீகம், அடுத்து ராட்சசம், அடுத்து தாமசம். இதெல்லாம் விட்டுட்டோம்னா நமக்கு ஞானம் வந்துடும். சரியா? ஞானம் வந்துருச்சுன்னா அஞ்ஞானம் போயிடும். அதுக்கடுத்து காது நல்லபடியாக கேட்க ஆரம்பிக்கும். அடுத்து மூக்கு நல்லதை உணர ஆரம்பிக்கும். நாக்கு நல்லதை பேச ஆரம்பிக்கும். அடுத்து வந்து வாய் நல்லதே நல்லதே சொல்லும். நாக்கும் வாயும் நல்லதே சொல்லும். மெய் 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 வந்து புலப்படும். சரியா? மெய் வந்து நல்லா இருக்கும். மெய்னா என்ன? நீங்கன்னு அர்த்தம். மெய் மெய் வருத்த கூலி தரும். அந்த உடலும் உள்ளமும் ஒன்றாகும். சரியா நேர்களே? ஸோ அந்த 18க்கும் 18 தத்துவம் இருக்குது. இதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லலாம், வீடியோ லென்த்து கூட ஆகும். வாட்டவர் மேபி நான் உங்களுக்கு முக்கியமானது அந்த கீ பாயிண்ட் மட்டும் சொல்லியிருக்கிறேன். அந்த 18லுமே 18 தத்துவம் இருக்குது. அந்த 18 தத்துவம் படி நடந்துட்டோம்னா நல்லபடியாக இருக்கும். அதனால தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து இந்த 18ஆம் படி கருப்பசாமி கும்பிட்டீங்கன்னா அடுத்து வருகின்ற ஒரு 8 வருடம் நல்லா இருக்கும். சனி பகவான் மேசத்துக்கு போனாலும் பிரச்சனை இல்லை, நீசம் அடைவார். உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த 5ஆம் இடத்துல போனார்னா என்ன, அந்நேரம் வந்து அவர் வந்து செவ்வாய் வீட்டில் தான் இருப்பார். செவ்வாவுடைய நிலப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருப்பார். செவ்வாய் 1.5 மாசத்துக்கு ஒரு தடவை மாறுவார், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அசுபதி பரணி கார்த்திகையில போவார். சுக்கிரன் நட்சத்திரம் தான். சுக்கிரனும் 24 நாளுக்கு ஒரு தடவை மாறுவார். அதனால ரொம்ப பிரச்சனை இல்லை. அடுத்து சூரியன் உங்க ராசிக்கு வேண்டியவர் தான். ஸோ மேசத்தில் இருக்கிற சனி பகவான் அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்க மாட்டார் 5ஆம் இடத்துல. இதெல்லாம் ப்ரொபோசல், அடுத்தடுத்து நடத்துகிற பயிற்சியுடைய ஒரு நிலவரம். அடுத்து வந்து ராகு, அடுத்து வந்து ரிஷபம். ரிஷபம் வந்து சுக்கிரன் வீடு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 6ஆம் இடத்துக்கு போகிறது நல்லதான். ஸோ இப்போ 4 5 6 ஒன்றும் தனுசு ராசிக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. ஜனன ஜாதகத்தில் மட்டும் பார்த்துக்கோங்க. சனி பகவான் ராசி லக்கணத்துக்கு 2 4 7 8 12 இருக்கக்கூடாது. சரியா? இந்த அமைப்பில் இருக்கிறவங்க 18ஆம் படி கருப்புசாமியை கும்பிடுங்க. கோயிலுக்கு போகும்போது கருப்பு கயிறு வாங்கிட்டு போங்க. 18ஆம் படி கருப்பசாமி கோயிலுக்கு போகும்போது கோயில் பூசாரிட்டு கொடுங்க, அவர் மந்திரிச்சு கொடுப்பாரு. வலது கையில் கட்டிக்கோங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் கட்டிக்கோங்க. அது போய் எலுமிச்சை மரத்தை கொடுத்தீங்கன்னா மந்திரிச்சு கொடுப்பாரு. மாதம் ஒரு சனிக்கிழமை போங்க. கடைசி சனிக்கிழமை போனீங்கன்னா சிறப்பு. சரியா நேரில் அன்னைக்கு போகிறது மிகச் சிறப்பு. தேய்பிறை அஷ்டமணிக்கும் கூட போகலாம். தேய்பிறை அஷ்டமணி கூட கருப்பசாமி போய் கும்பிடலாம். சரியா நேரில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது நல்லபடியாக செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. குறிப்பாக சனி திசை நடக்கும். சனி திசை வயதானவர்கள் நடக்கும். அவங்களும் இந்த இதை ஃபாலோ பண்ணுங்க. அது போக வந்து ஒவ்வொரு திசையிலையும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து நீங்கள் வந்து செவ்வாய் திசையிலேருந்து சொல்கிறேன். ஏன்னா செவ்வாய் திசை தான் வயசான கொஞ்சம் வயசில் வரும். சரியா நேரில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தாலுமே உங்களுக்கு வந்து செவ்வாய் திசை கொஞ்சம் வயசாயிரும். அதனால வந்து நான் வந்து சுக்கிர திசையிலேருந்தே சொல்கிறேன். சுக்கிர திசையில் வந்து ராகு புத்தி சனி புத்தி, அது போக வந்து சூரிய திசையில் வந்து சனி புத்தி ராகு புத்தி கேது புத்தி, சந்திர திசையில் ராகு புத்தி கேது புத்தி சனி புத்தி, அடுத்து வந்து செவ்வாய் திசையில் ராகு புத்தி, சனி புத்தி, கேது புத்தி, புதன் புத்தி இவங்க நடக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து கருப்பசாமி கோயிலுக்கு போகணும். அடுத்து வந்து ராகு திசையில் ராகு புத்தி, சனி புத்தி, கேது புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி. ராகு திசை தான் ரொம்ப காம்ப்ளிகேஷனாக இருக்கும். ஏன்னா ராகு அடுத்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வந்தாலுமே சனி பகவான் வீட்டில் தான் இருக்கிறாரு. கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா, கிளாஸ் ஆகுது. நேரம் வந்து ராகுவை பற்றி சொல்லிட்டு போகிறேன் நான். ராகு பயிற்சி வந்து அடுத்து சனி பகவான் வீட்டுக்கு வந்தாலுமே சனி பகவான் நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருப்பார். பொதுவாக வந்து ராகு வந்து அடுத்தடுத்து வந்து தனுசு ராசிக்கு வந்து சனி பகவான் வீட்டில் தான் இருப்பார். இப்போ வந்து 3ஆம் இடத்துக்கு வருவார், அடுத்து 2ஆம் இடத்துக்கு வருவார். அடுத்த 3 வருஷத்துக்குமே சனி பகவானை டிபெண்ட் பண்ணி தான் இருப்பார். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் 5ஆம் இடத்துக்கு போவார். சரியா? என்னதான் ராகு குரு பார்வைக்கு வந்தாலுமே வீடு கொடுத்தவன் எப்படி இருக்கானோ அதுக்கேற்ற மாதிரி பலன்களை கொடுப்பாரு. ஸோ ராகு வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்கிறதுனால இந்த ராகு திசை நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதனால ராகு திசையில் வந்து ராகு புத்தி, சனி புத்தி, கேது புத்தி, சந்திர புத்தி, சூரிய புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு திசையில தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரியா? நேரே ராகு 3ஆம் இடத்துக்கு வந்தாலுமே கொஞ்சம் கஷ்டப்படுத்துவார், கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அவர் வந்து அங்கே நட்சத்திர சாரம் வந்து சரியில்லை. பூரட்டாதி வந்து குரு நட்சத்திரம் தான், ஓரளவு போயிடும். இருந்தாலும் ராகு வந்து நட்சத்திரத்தை பற்றி கொடுக்க மாட்டார். அந்த வீட்டு நாதன் எப்படி இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுப்பாரு. அதுக்கடுத்து சதய நட்சத்திரம், அடுத்து செவ்வாய் நட்சத்திரம் நல்லா இருக்காது. சரி, ராகுக்கு வந்து தான் சுயசாரம் சுயசாரம் நல்லா இருக்காது, செவ்வாய் சாரம் நல்லா இருக்காது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தனுசு ராசினியர்கள். உங்களுக்கு ராகு பயிற்சி 3ஆம் இடத்துக்கு வந்தாலுமே சில காம்ப்ளிகேஷன் இருக்க தான் செய்யும். அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா அவர் சனி வீட்டில் தான் இருக்கிறாரு, சனி பகவான் வீட்டில் தான் இருக்கிறாரு, வருடக்கோள் வீட்டில் இருக்கிறாரு. 2.5 வருஷத்துக்கு 1.5 வருஷம் இருந்தாலுமே அவர் வீடு கொடுத்த சனி பகவான் வந்து 2.5 வருஷம் இருப்பார் ஒரு இடத்துல. ஸோ வந்து இது நிலைமமாக இருக்கும், ஸ்திரமாக இருக்கும். அதனால இந்த ராகு திசை நடக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக ராகு வந்து செவ்வாய் பார்வைக்கு வருவார். செவ்வாய் பார்வை, மற்ற கிரகங்கள், சூரிய சம்பந்தம், அமாவாசை சந்திரன் சம்பந்தம் வரும்போதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவார். அந்நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால ராகு திசையில் நான் சொன்ன புத்தியில் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து 18ஆம் கோட்டை கருப்பசாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கருப்பண்ணசாமி கும்பிட்டது நல்லது தான். ஸோ அடுத்து ராகு 2ஆம் இடத்துக்கு வருவார். 1.5 வருஷம் கழிச்சு மறுபடியும் 2ஆம் இடத்துக்கு மகரத்துக்கு வருவார். 2ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல விசேஷம் அல்ல. கேதுவும் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ராகு 3ஆம் இடத்துல இருக்கும்போது 9ஆம் இடத்துல இருப்பார், சிம்மத்தில் இருப்பார். சிம்மத்தில் கேது நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார், கடகத்திலே நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அதை வச்சு தான் சொன்னேன். ஏன்னா ராகு 3ஆம் இடத்துல இருந்தாலுமே கேது வந்து 9ஆம் இடத்துல இருப்பார். 9ல கேது சிம்மத்தில் இருப்பார். சிம்மம் வந்து சூரியனோட வீடு, ஒரு ஒளி கிரகத்தோட வீடு. சூரியன் ஒரு மாதத்துக்கு ஒருவர் மாறுவார். ஒரு ஒளி கிரகத்தோட வீட்டில் ஒரு இருள் கிரகம் இருக்குது, அந்த அளவுக்கு சிறப்பாக பார்க்கப்படாது. அங்கே அவருடைய சுய நட்சத்திரமே இருக்குது, மகம் இருக்குது. அடுத்து பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், தனுசுக்கு ஆகாத நட்சத்திரம். ஸோ சிம்மத்தில் வந்து கேது இருந்தாலுமே நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அதனால ராகு கேது பயிற்சியில் 50% தான் மார்க் கிடைக்கும். ராகு மட்டும்தான் ஓரளவு 3ஆம் இடத்துல இருந்து சுமாரான பலன்களை கொடுப்பாரு. கேது ஒரு பக்கத்தில் நல்ல நிலையில இருக்க மாட்டார். 9ஆம் இடத்துல இருந்தாருன்னா என்ன, அதிர்ஷ்டத்தை குறைச்சிருவார், பேரதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. 5ஆம் இடம் அதிர்ஷ்டம், 9ஆம் இடம் பேரதிர்ஷ்டம். அதாவது பாக்கியஸ்தானம்னு அர்த்தம், மகாலட்சுமி ஸ்தானம்னு அர்த்தம்.
அதனால் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல கேது வருது, அந்த அளவுக்கு சிறப்பாக பார்க்கப்படாது. ஸோ இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி தான் நான் வந்து இந்த 18ஆம் படி கருப்பசாமி கும்பிடுன்னு சொல்கிறேன். ஏன்னா ராகு கேதுகள் சனி பகவான் இவங்க எல்லாமே வந்து கருப்பு கிரகங்கள், நிழல் கலர், இருட்டு சம்மந்தப்பட்ட கிரகங்கள். ராகு கேது ரெண்டுமே சாயா கிரகங்கள் தான். சனி பகவானும் காரு தான், காரி தான், இரும்பு இருள் தான். ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு வரணும்னா கருப்பராமசாமியை கும்பிட்டோம்னா ஒரு நல்லாயிருக்கும். இது வந்து ராசிக்கு தான். அது போக உங்கள் ஜாதக லக்கண தசாபுத்தி அமைப்புப்படி வழிபாடு மாறுபடும். பட் இது வந்து பொதுவாக சொல்கிறது. சரியா நேரில் கொரோனா வருது தடுப்பூசி போடுங்கன்னு சொல்கிறது தான். நிறைய பேர் இன்னும் ஊசி போடாமலே நிறைய பேர் இருக்காங்க, நல்லா தான் இருக்கிறாங்க. அவங்களாம் விதி விலக்கு, விதின்னு இருக்குது, விதி விலக்குன்னு இருக்குது. இன்னும் நிறைய பேர் ஊசி போடாமல் இருக்காங்க, குறிப்பிட்ட பேர் ஊசி போடாமல் இருக்கிறாங்க, ஊசி போட்டு முடியாமல் போனவங்களும் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் உடல்நிலை, அவங்கவுங்க உடல்நிலை சம்மந்தப்பட்டதான். அது மாதிரி தான் ராசி பலன்களும் அப்படித்தான், ஒவ்வொருத்தருக்கும் சேரும், ஒவ்வொருத்தருக்கும் சேராது. சரியா நேரில் ராசியாக பார்க்காம எத்தனை பேர் நல்லா இருக்காங்க தெரியுமா? ராசி பக்கமே வர மாட்டாங்க, அன்றாட காட்சியை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க காட்சியை பார்ப்பாங்க, அவங்க பொழப்பை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா அவன் கர்மா நல்லா இருக்கும், போன பிறகுல கர்மா செஞ்சிருப்பான், கடமையே கண்ணுன்னு இருந்திருப்பான், நியாய தர்மப்படி வாழ்ந்திருப்பான், அவனுக்கு எதுவுமே செய்யாது. நாள் பார்க்குறவனுக்கு தான் கோள்கள் ஒன்றும் செய்யாது அப்படிம்பாங்க. அதாவது நாளைய பற்றி கவலைப்படுறவனுக்கு தான் கோள்களை பற்றி கவலைப்படுவான். நாளைக்கு வந்து நமக்கு இந்த பிரச்சனை, நாளைக்கு வந்து அவனுக்கு பணம் கொடுக்கணும், இவர்கிட்ட பணம் வரணும், என் பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க போகணும், இப்படி சில கமிட்மெண்ட் இருந்தால் தான் நம்ம நாள் நட்சத்திரம் பார்ப்போம். நாளை பொழுது ஆண்டவன் கையில் அப்படின்னு நினச்சி போயிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து இது கவலையே இருக்காது. ஓகே நேயர்களே, எதுக்கு சொல்ல வரேன்னா ராகு கேதுகளோட சஞ்சாரமும் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ நீங்கள் வந்து சிக்குன்னு பிடித்தேன் சிவன் பாதத்தை, சிக்குன்னு பிடித்தேன் சிவனை சொன்ன மாதிரி 18ஆம் படி இப்போதைக்கு வந்து உங்களுக்கு பரிசீலனை செய்யப்படுகிறது. 18ஆம் படி கருப்பசாமியை நீங்கள் வணங்குங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பெருசாக பலன்கள் இப்போதைக்கு நான் சொல்லலை, ஏன்னா அடுத்த வருகிற காலத்தில் சொல்கிறேன். ஏன்னா பலன் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிரகங்களும் ஒன்றும் நல்ல நிலைமை இல்லை. 4 கிரகங்கள் வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கு. இதெல்லாம் வெளியே வரணும். முதல் சுக்கிரன் வெளியே வரணும், அடுத்து சூரியன் வரணும். சூரியன் சித்திரை மாதம் தான் வருவார், அவரும் 4ஆம் இடத்துல போய் நல்ல நிலைமையில இல்லை. இதில் வேற இந்த சதுர கிரக கூட்டின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்கே எல்லா கிரகமுமே வந்து ராகுப்படியில் இருக்கும்போது இந்த சதுர கிரக கூட்டின்லாம் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. சரியா? அதுக்கு பலன்கள் போடணும்னா வேற மாதிரி தான் பலன்கள் போடணும். அதுக்கு நான் போடுறேன் நான். சரியா? தனுசு ராசிக்கு சாதக பாதங்களை நான் அப்புறம் இடையில ஒரு இதில் சொல்கிறேன். இப்போ வந்து சொன்ன காரணம் வந்து வீடியோ போட்ட காரணம் வந்து அடுத்த வருகின்ற 8 வருஷத்துக்கு ஒன்றும் சனி பகவானால் பெருசு பிரச்சனைலாம் இருக்காது, ஒரு திட்டமாக தான் போகும். சரியா நேர்களே? எது பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க, எதிர்காலத்தை நோக்கி செய்கிறதா செய்யுங்க. சனி மகா திசை நடக்கிறவங்க வந்து ஜனன ஜாதகம் செக் பண்ணிக்கோங்க. குரு திசை நடக்கிறவங்களும் சிறப்பாக இருக்கும். குரு நல்ல நிலைமையில இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறாரு, நல்ல விசேஷம் தான். குரு திசை நல்லா இருக்கும். அதுபோக ராகு திசை நடக்கிறவங்களும் சனி மகா திசை நடக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு. இப்போ 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் இருக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து ஜூன் 6ஆம் தேதிக்கு மேலே சிறப்பாக மாறிடும், கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் மாறிடும். ஸோ இப்போ அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்களும் வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.